தமிழ்நாட்டில் தென் ஆற்காடு மாவட்டத்தில் திருத்திணை நகர் என்ற ஒரு சிவத்தலம் உள்ளது. அங்கு நெடுநாளைக்கு முன்னே பெரியான் என்ற ஒரு உழவன் இருந்தான். எப்போதும் சிவனைப் பற்றியே சிந்தனை உடையவன். தெய்வத்தையே நினைத்து பிரார்த்தனை செய்யக்கூடியவன். அடியவர்களுக்குத்தான் உண்கின்ற உணவில் சிறிதாவது பகிர்ந்து கொடுத்துவிட்டுதான் உண்பான். வறுமையில் வாடியிருந்தாலும் பல பேருக்கு உதவிகளை செய்வான். அவனுடைய பக்தியை சோதிக்க இறைவன் எண்ணினார். ஒருநாள் அவன் வயலில் உழுது கொண்டிருந்தான். மாலை சூரியன் மறைந்த பிறகுதான் அவன் மனைவி அவனுக்கு கஞ்சியினை கொண்டு வருவாள். அப்பொழுதுதான் அவன் உண்பான். ஆனால் அன்று இறைவன் ஓர் அடியவர் வேடத்தில் அவன் முன்னே தோன்றினார். அன்பனே, வழி தவறி எப்படியோ வந்துவிட்டேன், பசியோடு வந்திருக்கிறேன், என் பசியை தணிக்க ஏதேனும் உணவு கொடு என்று கேட்டார் பெரியவர். என்ன செய்ய முடியும்? அந்நேரம் வரையில் அவனும் எதுவும் உண்ணவில்லை. உச்சி நேரத்திற்கு பிறகுதான் அவனுக்கு கஞ்சி வரும். ஆனால் அந்த அடியவர் பிற்பகலிலே வந்துவிட்டார். எனவே அவன் என் மனைவி கஞ்சி கொண்டு வருவதற்கு இன்னும் நேரமாகும். இருந்தாலும் நான் இப்போது வீட்டிற்கு போய் இன்னும் விரைவாக என் மனைவியை கஞ்சி காய்ச்ச சொல்லுகிறேன். தயவு கூர்ந்து சிறிது நேரம் இங்கே பொறுத்திருங்கள் என்று வேண்டினான். அவரும் சம்மதிக்கவே அவன் உழுத மாடுகளை நிறுத்திவிட்டு தன் இல்லத்திற்கு ஓடினான். அவன் மனைவி அவனை அப்பொழுது எதிர்பார்க்கவில்லை. கஞ்சிக்கு இன்னும் நேரம் இருந்தது, ஏன் இவ்வளவு சீக்கிரம் வந்துவிட்டீர் என கேட்டாள். ஒரு அடியவர் பசியோடு வந்து காத்திருக்கிறார், அவருக்கு கஞ்சி கொடுக்க வேண்டும், ஆகவே கொஞ்சம் சீக்கிரமாக கஞ்சி காய்ச்சு என்றான். அவளும் முடிந்த வரையில் விரைவாகத்தான் அடுப்பை எரித்து காய்ச்சினாள். ஆனால் அவனுக்கு பொறுக்கவில்லை. அடியவர் பசியோடு இருப்பார், சீக்கிரம் கிண்டு என்று அவளை கண்டித்து பேசினான். சீக்கிரம் சீக்கிரம் என்று அவசரப்படுத்தினான். நேரமாகிக் கொண்டிருந்தது. இன்னும் ஆகவில்லையா என்று கோபித்து அவளை நெருங்கி வந்து அவளுக்கு ஒரு அடி கொடுத்தான். அவள் என்ன செய்வாள் பாவம்? எவ்வளவு அவசரப்படுத்தினாலும் அடுப்பில் இருப்பது வேக வேண்டாமா? அப்போது பொறுங்கள் அன்பர்களே, பெறுங்கள் என்று குரல் கேட்டது. வாயிற்படியில் அந்த அடியவர் வந்து நிற்பது தெரிந்தது. இதோ கஞ்சியாகிவிட்டது என்று அவள் கூறினாள். இருவரும் அவர் அடியில் விழுந்து வணங்கினார்கள். அப்போது அவர் உடனே மறைந்து விட்டார். இருவரும் பயந்து போய் எங்கே சென்றார் அவர் என்று தேடுகையில் ஓர் அசரீரி குரல் கேட்டது. அன்பர்களே, உங்கள் பக்தியை மிகவும் மெச்சுகிறேன். உங்களுக்கு இனி எந்த குறையும் இல்லை. சுகமாக வாழ்ந்து கைலாயத்தில் வந்து என்னை சந்திப்பீர் என்று கூறி அந்த குரல் மறைந்தது. ஒன்றும் புரியாத இருவரும் திகைத்தனர். சிறிது நேரம் கழித்து பெரியான் வயலுக்கு சென்றான். அங்கு என்ன பார்த்தான் தெரியுமா? வயல் முழுவதும் உழுது இருந்தது. பயிர்கள் நடவாகி வளர்ந்து கதிர் விட்டு கதிர் முற்றே அறுவடைக்கு தயாராக இருந்தன. இதுவரையில் அவன் இப்படி நிலங்களை உழுததே கிடையாது. பார்த்த பெரியான் தன் மனைவியை அழைத்து காட்டினான். இருவரும் சிவன் தங்களுக்கு பெரும் கருணையை அளித்தார் என எண்ணி மகிழ்ந்தனர். இறைவன் பெரியாருக்காக உழவு செய்து திணை விதைத்த அந்த ஊர் அது முதல் திணை நகர் என பெயர் பெற்றது.